அவர் சிந்திச்சு பாருங்க, மறக்க இயலாது. அவனுக்கு இன்னும் 45 வயசு போனாலும், அவனுக்கு 60 வயசு ஆனாலும் அந்த சின்னதில் கிடைச்சது திரும்ப கிடைக்காது. ஒரு பேரண்ட்ஸ் பாராட்டலையே, மோட்டிவேஷன் பண்ணலையே, அப்போ இவன் ஆளுமை எப்படி வருமாண்டா, அவனும் அன்பை அப்படித்தான் காட்டுவான், போடா வந்துட்டு போவான். விளங்கிட்ட நான் சொல்றது. எனவே நாங்கள் பிள்ளைகளை சாபமிடுறது, திட்டுறதெல்லாம் பிள்ளைகளுக்கு பெரிய பாதிப்பை கொண்டு வரும். தேவையில்லாத இடத்துல திட்டுறது, திட்ட வேண்டிய இடத்துல திட்டணும், ஆனால் அந்த வார்த்தைகள் தவறாக பேசிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யாரையும் நீங்கள் திட்டாதீங்க, வலா தலா அனு ஷையன், எதையும் திட்டாதீங்க. நீங்கள் திட்டினால் உங்களுடைய சாபம் வானத்தை நோக்கி ஏறும், இடம் இருக்காது. பூமியை நோக்கி திரும்பும், இடம் இருக்காது. வலதால் போகும், இடம் இருக்காது. இடதால் போகும், இடம் இருக்காது. நீங்கள் திட்டியவனிடம் போகும். அது அவனுக்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அவனிடத்தில் சாரும். நீங்க திட்டுற ஆள் தான் அவன், அநியாயம் தான் செஞ்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு அது பலிக்கும். அதுக்கு அவன் தகுதி இல்லைன்னு சொன்னா திரும்ப உங்கள்கிட்ட வந்து சேரும் என்றான். அப்ப நாம பிள்ளைகளுக்கு திட்டுறோம்டா, ஒன்று பிள்ளை திட்டு வாங்குற அளவுக்கு உண்மையிலேயே தப்பான ஆளாண்டா நம்மளோட பிள்ளைக்கு போகும், இல்லாட்டி நமக்கு போகும். ரெண்டுல ஒரு ஆளுக்கு ஆபத்து வந்தாலும் நமக்கு தான் லொஸ்ட். பிள்ளை நம்மளோட பிள்ளை தான். நம்ம ஆத்திரப்படுறோம், என்ன வார்த்தையை கொட்டுறோம் என்று விளங்குறது. ஹரபா போவான், இடி விழுவான்றோம், நாசமா போவான் அப்படின்றோம். எனவே நம்மளோட பிள்ளைகளை நாங்கள் திட்டக்கூடாது மார்க் அடிப்படையில். அதே மார்க்கம் ஒரு உளவியல் விஷயத்தையும் சேர்த்து தான் பார்க்குது. இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது அழகான ஒரு உளவியல் சம்பந்தமான பேச்சுக்களோடு இருக்கிறது தான் இஸ்லாமிய மார்க்கம். நீங்கள் இந்த உளவியலை வெளியில் போய் தேட தேவையில்லை, இஸ்லாத்துக்குள்ளே பார்த்தா சரி. ஒரு பிள்ளையை திட்டி நாம் அந்த மனசில் பாதிப்பு ஏற்படும். நான் சொன்னேன்னு பாருங்க, அந்த ஆள் மனசு இட்டுங்கிற அந்த ஆள் மனசில் அந்த பாதிப்பு வந்துட்டுண்டா அவர் பெரியவரானதுக்கு பிறகு அவருக்கு என்ன செய்யுது, பெரியோர் பிரச்சனையாக போகும். அதே இவருடைய ஆளுமைக்கு காரணமாகும். ஆளுமை, ஒரு ஆளை பர்சனாலிட்டி உருவாகிறதுக்கு காரணமே அவர்கிட்ட எப்படி நடக்கிறாங்கிறத வச்சு தான். கடுமையாக அடிக்கிற பேரண்ட்ஸ் இருப்பாங்க, பிள்ளைகளை போட்டு கடுமையாக அடிக்கிற. அந்த கடுமையாக அடிக்கிற பிள்ளை, அடிபடுற பிள்ளை இருக்குதானே, அவன் ஆளுமை வித்தியாசமா இருக்கு. அவன் ஆளுமை என்ன தெரியுமா, கொஞ்ச நாளையில அவன் எப்படி மாறுவான்னு சொன்னா, அதிகாரம் செலுத்துகிற ஆக்கள்கிட்ட ஆசை வைக்க தொடங்குவான். வில்லனை தான் விரும்புவான். போலீஸ் ஆகணும்பா, நான் போலீஸ் ஆகணும், நீ படிச்சு என்னடா ஆகுற, எல்லா பிள்ளைகளும் டாக்டர் ஆகணும்பா. ஒரு பொடி என்ற கேட்டு ஸ்கூலில் நீங்கள் கேட்டு பார்த்தா தெரியும். நீங்கள் டீச்சர்ஸ் மாதிரி இருப்பீங்க, நர்சரி டீச்சர்ஸ் மாதிரி இருப்பீங்க, உருவமாசம் நடத்துகிற ஆக்கள் இருப்பீங்க. சும்மா பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன ஆக விருப்பம் வந்து. ஒருத்தன் டாக்டரம்பா, ஒருத்தன் நான் சார் ஆகணும், ஒருத்தன் சொல்லுவான் நான் போலீஸ் ஆகணும். அவன் எடுத்து நோண்டி பார்த்தா இவாப்பா இல்லாட்டி உம்மா கடுமை அடிக்கிறாள் அடி.
அடி வாங்குற பிள்ளை அடி கொடுக்கணும்னு யோசிப்பான். நான் போலீஸான். இவன் மத்தாக்களுக்கு போட்டு இடிப்பான், இறக்க கொன்மை குறையும். அப்ப இப்படியான பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ கடுமையாக பிள்ளைகளுக்கு போட்டு அடிக்கிறவங்க, அந்த வார்த்தை பேசுறவங்க, இதனால பிள்ளைகள் பாதிக்கப்படுது. எனவே பிள்ளைகளை நாங்கள் சாபமிடக்கூடாது, திட்டக்கூடாது. ரசூல்லாவே தடுக்கிறாங்க, உங்களோட பிள்ளைகளை நீங்கள் திட்ட வேண்டாம் என்று தடுக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நாங்கள் சில விஷயங்களை கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, கவனக்குறைபாடு. என்ன கவனக்குறைபாடுண்டா, நம்மளோட பிள்ளை என்ன செய்கிறான், யாரோட பழகுறான் என்கிற விஷயத்துல நாங்கள் கவனக்குறைபாடாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலின் அன் ரஇயத்திஹி என்று. நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள் என்றால் பொறுப்புதாரிகள், லீடர்கள். நாம் எல்லாரும் லீடராம் இஸ்லாம் சொல்லுது. நாங்கள் எல்லாரும் லீடர். நம்ம லீடர்னா வெளியில் போய் பார்க்கப்படாது, நம்ம லீடர் தான். நம்ம ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது நம்மட குடும்பத்தை பார்க்குறோம், நம்மட உடம்பை பார்க்குறோம், நம்ம லீடர். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மட லீடர்ஷிப் பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்பட போகிறோம். அப்போ நம்முடைய பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்முடைய பிள்ளை எதை பயன்படுத்துகிறான், எப்படி பயன்படுத்துகிறான், யாரோட பழகுறான், யாரோட பேசுகிறான் பார்க்கணும். நிறைய பேர் என்ன செய்யறேன்னா, இந்த மஹரம் அஜ்னபி பார்க்காம சின்ன பிள்ளை தானே ஆட்டோக்காரனோட தனியாக விடுற, மாமாவோட ஏற்றி கொண்ட விட சொல்கிற, சாச்சிர மகன் தம்பி தானேன்னு நினச்சி டியூஷனுக்கு கொண்ட விட்டுட்டு வாங்குற. பிள்ளைட்டா நம்மளோட பிள்ளை பொம்பளை பிள்ளை, பிறந்ததுலேருந்து பொம்பளை பிள்ளை தான் நம்மளோட பிள்ளை. எல்லாரும் சின்ன பிள்ளைன்னு பார்க்கான்னு இல்லை, உங்களுக்கு தெரியும் நியூஸுகள் எப்படியெல்லாம் வருதுன்னு. நாங்கள் நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. நம்மளோட கண்ணுக்கு வச்சிருக்கணும். நம்மளோட கண்ணுக்கு நாம் கூட்டி கொண்டு விடுவோம். இல்லாட்டி அந்த கிளாஸுக்கு போக தேவையில்லை. அப்படி ஒரு கிளாஸ் தேவையில்லை. நைட் கிளாஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ் தேவை, அப்படி ஒன்று தேவையில்லை. ஒன்று உங்களுக்கு வீட்டை வச்சு படித்து கொடுக்கலுமா, இல்லாட்டி நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வாரீங்களா, அல்லது உங்களோட மூத்த மகன் கூட்டி கொடுறானா, அல்லது உங்களோட மாப்பிள்ளை கூட்டி போகிறானா, அதுக்கு வெளியால் பேத்துறாதீங்க. அதுக்கு நான் இல்லை, அந்த உறவுகளை கொச்சப்படுத்தலை. ஆபத்து ஆறால வந்திருக்குது. சிறிய பிள்ளைகளுக்கு நடக்கிற ஆபத்து தூரத்தால் வாரல்ல, குடும்பத்துக்குள்ளெல்லாம் வார. சின்னப்பா, பெரியப்பா, உம்மாப்பா, பாப்படாப்பா, மாமா, பக்கத்து வீட்டுக்காரன், மச்சான், நெருக்கமான உறவுக்குள்ளே இருந்து தான் ஆபத்தே வாரது. எனவே நாங்கள் அந்த அஜ்னபி மஹரம் என்கிற அந்த உறவை நாங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல், சின்ன பிள்ளை தானே, இதுக்கு என்ன அஜ்னபி மஹரம் பார்க்குறதுன்ட்டு தனியாகவும் விட்டுறாதீங்க, கவனிக்கணும். அதில் விதிவிலக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளைக்கும் ஆபத்து இருக்குது, ஆம்பளை பிள்ளைகளுக்கும் ஆபத்து இருக்குது. ஆம்பளை பிள்ளைகளையும் கவனிக்கணும். நாங்கள் ஆரோட விடுறோம், எப்படி இருக்குது இந்த பிள்ளை, அப்படி நாங்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். எனவே இந்த பிள்ளைகள் விஷயத்தில் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. என்ன செய்கிறான், இந்த பிள்ளை எப்படி இருக்கிறான் என்கிற விஷயத்தில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளையோட இஷ்டத்துக்கு சில விஷயங்களை நாங்கள் இறங்கி போகிறோம். பிள்ளை சொல்கிறான் கெப் கட்டு வெட்டணுமாங்க. பிள்ளை சொல்கிறான் எனக்கு தலைவா டிஷர்ட் வேண்டி தாங்கம்மா, எனக்கு இந்த டிசைன் இல்லை, நம்மளோட கண்ட்ரோலுக்கு வரணும். அப்படி இல்லைம்மா, அது ஹராம், இது பாவம், இது இப்படி போடக்கூடாது. இப்போவே கரண்டை காலுக்கு மேலே ட்ரௌசரை தச்சு போடுங்க, கரண்டை காலுக்குள்ள போடுறது தான் அவனுக்கு அருவருப்பாக இருக்கும். இப்போவே சின்ன வயசுலேயே கரண்டை காலுக்கு மேலே போட்டு பாருங்க, மர கரண்டை காலுக்கு கீழே போகிறதா ஹராம் மகன், அது தப்பு. நம்ம என்ன சொல்லலாம், அது ஃபேஷன் இல்லையே, நாகரிகம் இல்லையே. நம்ம நினைக்கிறோம் நாகரிகம் இல்லைன்னு. நம்ம என்ன நினைக்கிறோம்டா, நம்ம நாகரிகம் இல்லைன்னு நாம நினைக்கிறோம். ஆனால் உலகத்தில் அறிவாளர்கள் மட்டத்தில் எது நாகரிகம்? ஊத்தை இல்லாமல் ஒருத்தன் உடுத்தாதான் நாகரிகம். நீங்கள் யூரோப்புகளை போய் வெள்ளக்காரன் தான் நமக்கு முன்மாதிரி, இந்த நாகரிகம் ஃபேஷன் மாடர்னிசம் என்று பேசுகிறவன் எங்கேருந்து வாரான்? வெள்ளக்காரன் நாகரிகம் தான் எடுக்கிறான். சிலாக்கள் அந்த வெளிநாடுகளுக்கு போகல, வெள்ளக்காரன் நாடுகளுக்கு போகல, அப்படி சூட் அடிச்சு ஷர்ட் போட்டு அப்படி கோட் போட்டு டை கட்டி அப்படியாண்டு போவாங்க. அவனுக்கு சிரிப்பாக இருக்கு. அவன் ஏன் கோட் போடுற தெரியுமா? அந்த நாட்டில் கோட் போட வேண்டிய அவசியம் இருக்குது. அங்கே அவ்வளவு கூழ், டையை கட்டுற அந்த கொலர் கழுத்தை தான் கடுமையாக கூழ் தாக்கும். நான் யூரோப் நாடுகள் 5-6 நாட்டுக்கு போயிருக்கிறேன். நான் அங்கே போனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கொலர் பட்டனை பூட்டி கழுத்துக்கு டை போட்டு தான் ஆகணும். ஒரு சால்வி எடுத்து போடணும். இந்த தொண்டையை தான் கூழ் கடுமையாக தாக்கும். இதை மறைக்காமல் வெளியில் போகிறதே இல்லை. நாங்கள் அங்கே பொக்கெட்டுக்குள்ளே கையை போட்டுறணும். ட்ரௌசர் போட்டு போகக்குள்ள இந்த கையை பொக்கெட்டுக்கு போட்டுருவோம். வெளியில் வச்சுருந்தா கையெல்லாம் அப்படியே ஊசு ஊற்றுற மாதிரி கூழ். பொக்கெட்டுக்கு கையை போட்டுக்கு நடக்கிறது இங்கே ஃபேஷன். அங்கே வேறு வழி இல்லாமல் ஓட்டிக்க போகிறோம். இங்கே இந்த ஹோட்டலில் இந்த வெயிலுக்குள்ள ஒருத்தர் கையை கட்டி கோட்டை போட்டு அப்படியே பொக்கெட்டுக்கு கையை போட்டுக்கு போனால் வெள்ளைக்காரன் பார்த்து சிரிப்பா, என்ன பேயண்டா இவன், இந்த கூழ் அந்த கூழுக்குள்ளே இருக்கிறோடு இந்த ஹோட்டுக்குள்ளே போட்டுக்கிறான். வெள்ளைக்காரன் இங்கே வந்தால் எப்படி இருக்கிறான்? கோட் போட்டுக்குள்ளாத்துறானா? எல்லாம் கலட்டி எறிஞ்சு வந்து ஒரு மெல்லிய டீஷர்ட்டை போட்டுக்கிட்டு சும்மா காற்று ராகத்தான் போகிறான். ஏன் இங்கே எப்படி அதை போடுறது, அந்த கிளைமேட்டுக்கு போகிறோம். நம்ம ஃபேஷன் அதை நினைக்கிறோம். கரண்டை காலுக்கு மேலே போட்டு தான் சாக்கிர் நாக்கிர் இந்த உலகமெல்லாம் சுற்றி வாரார். பீஸ் டிவி வேர்ல்ட் ஃபேமஸான ஒரு டிவி, கரண்டை காலுக்கு மேலே தான் ட்ரௌசர் போட்டுக்கு பேசுகிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது அசிங்கமாக இருக்குமா? ஒரு அசிங்கம் கிடையாது, நீ விடு, அதான் ஸ்டைல். நமக்கென்று ஒரு போலீஸ், நமக்கென்று ஒரு போலீஸ், நமக்கென்று ஒரு ஸ்டைல் இருக்கணும்.
நமக்கென்று ஒரு பர்சனாலிட்டி இருக்கணும். நாம இப்படித்தான் அப்படின்னு இடத்துக்கு போவோம். சீக்கியம் தலப்பை கட்டி போகிறான், அவன் பெஷன் பார்த்துக்கலாமே. பாகிஸ்தான்காரன் பொழப்பு ஜுப்பா போகிறான், அவன் பெஷன் பார்த்துருக்கலாமே. அது பாகிஸ்தான் யூனிஃபார்ம் பொழப்பு ஜுப்பா. சவுதியில் நடிகை ஜுப்பா, அது அவன் யூனிஃபார்ம். ஓமான்ல தலையில சுத்துவான் ஒரு சுத்தோண்டு, என்ன அசிங்கம். ஆஃபீஸர் ஓமான் போலீஸு, ஓமான் ஏர்போர்ட்டில் போய் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற கவர்மெண்ட் சேவனை பார்த்தோன்னே நமக்கு அதிசயமாக இருக்கு. என்னடா அது ஒரு சாரணை தூக்கி தலையில் இப்படி சுற்றினா எப்படி இருக்கும்? அதை ஒரு கோலக்க மாலக்க அப்படியே சுற்றி போட்டு ஆஃபீஸர் வேலைக்கு போகும். அவனுக்கு அதான் ஸ்டைல், அது அவன் யூனிஃபார்ம், அது அவன் பர்சனாலிட்டி. நாம என்ன நினைக்கிறோம்டா, சில உடுப்புகளை நாங்கள் நிராகரிக்க இல்லை. அப்போ பிள்ளைகள் ஸ்டைலன்னு வருவான், இல்லைம்மா இது ஹராம், இப்படி தான் உடுக்கணும், இப்படி படம் இருக்கிற டிஷர்ட் போடக்கூடாது, இதில் திரைப்படத்தில் பேர் இருக்குது, பின்னுக்கு விஜயிற போட்டோ இருக்குது, வேணாம் மகன் கூடாது, ஆஹா ஆஹான்னு சொன்னால் ஏற்றுக்குவான் பிள்ளைகள். இப்படியே நாங்கள் வளர்த்து வந்துட்டோம்டா நாங்கள் பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்கலாம். இல்லாட்டி கேர்லெஸ். அடுத்து இந்த பிள்ளைகள் ஊடகங்களை பயன்படுத்துது. கம்ப்யூட்டர் வேண்டி கொடுத்தா கம்ப்யூட்டர் கேட்டால் கொடுத்துருவோம் நம்ம. ஃபோன் வேண்டி கேட்டால் ஃபோனை வேண்டி கொடுத்துருவோம். ஓ லெவல் பாஸ் பண்ணால் என்ன செய்வேன், ஃபோன் வேண்டி தருவேன்னு சொல்கிறோம். எதுக்கு ஃபோனு? இன்றைக்கி அனாச்சாரம் எல்லாம் எதில் நடக்குது? இந்த இன்டர்நெட்டில், ஃபோனில், இதில் தானே நடக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே தியேட்டரை கொண்டாந்து இறக்குறோமே. இந்த பிள்ளைக்கு கம்ப்யூட்டரை வேண்டி கொடுத்தா அவன் கம்ப்யூட்டரை ரூமில் எப்படி போடுவான் தெரியுமா? கம்ப்யூட்டரில் இருக்கிற முகம்தான் நமக்கு தெரியும், கம்ப்யூட்டர் முகம் நமக்கு தெரியாது. அப்படித்தான் மேசையை போடுவான் அவன். நீங்கள் ரூமுக்குள்ளே நுழையும் போது கம்ப்யூட்டரை பேக் சைட் தான் உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டரை அவன் தான் பார்த்துட்டு இருப்பான். நீங்கள் ரூமில் நுழையும் போதே அவன் கம்ப்யூட்டரை மினிமைஸ் பண்ணி விட்ருவான், டங்கன்னு போய்த்து உள்ளுக்கு எல்லாமே. அப்படித்தான் அவன் படிக்கான். அவர் செகண்டில் கிராத்தோடும் குர்ஆன் கிராத் பார்த்துட்டு இருப்பான். ஒரு செகண்டில் மொஹம்மட் மௌலவியோட பயான் பார்த்துக்கிட்டு இருப்பான். நீங்கள் போவீங்க, மொஹம்மட் மௌலவியோட பயான் போவா, ரைட், பிள்ளை பயான் பார்க்கா, ரைட். நீங்கள் இந்தியாவில் வரக்குள்ள அந்த பயான் போய் மற்றது வந்துடும். ஒரு நாளும் நீங்கள் இந்த சின்ன பிள்ளைகளை தேவையில்லை. அப்படித்தான் நீங்கள் வேண்டி கொடுத்தாலும் உங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும். நீங்கள் இருந்து கம்ப்யூட்டரில் இருக்கணும். நாங்கள் படிங்க, நான் பக்கத்தில் இருக்கிறேன். கம்ப்யூட்டர் உங்களோட பக்கம் இருக்கணும். பிள்ளையோட முதுகு தான் உங்களுக்கு தெரியணும் என்ன போகுது. தனி ரூமுக்குள்ள இல்லை, ஹோலுக்குள்ள என்னங்க பாப்பாக்கு பக்கத்தில் பாரு, அதான் கோம். எனவே இந்த ஊடகங்களை பிள்ளைகள் பயன்படுத்துறதை நாங்கள் கண்காணிக்கணும். என்ன புத்தகம் வாசிக்கிறான், என்ன நெட்டு வச்சிருக்கிறான், என்ன இது, ஒரு இணையதளம் பார்க்குறான், ஸ்கைப்பு, ஃபேஸ்புக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறான், நெட்டை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறான். இன்றைக்கு உலகத்தில் கூடுதலாக பார்க்கப்படுற சைட் என்ன? ஒரு மோசமான சைட் தான் கூடுதலாக பார்க்கப்படுது.
உலகத்துக்கே ஒரு மெசேஜை குயிக்காக கொடுக்கணும்னு சொன்னால் நம்முடைய இஸ்லாமிய வெப்சைட்டில் கொடுத்தா போய் சேராது. ஒரு மோசமான ஒரு வெப்சைட்டில் அந்த மெசேஜை தூக்கி போட்டால் இதை விட 1,00,000 பேர் கூட பார்த்துருவாங்க. அதை டக்குன்னு ஒரு செகண்டில் பார்ப்பான். ஏன்டா அதைத்தான் எனி டைம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவ்வளவுக்கு கூடுதலாக அதை யூஸ் பண்ணப்படுது. அப்போ நம்ம வந்து நம்முடைய பிள்ளைகள் ஊடகங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க, என்ன ஊடகத்தை பயன்படுத்துகிறாங்க. நாம் ஃபோன் பண்ணி கொடுக்கக்கூடாது, தேவையில்லை, எதுக்கு போனங்கிற நான். எனவே குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மசூலின் அன் ராயத்திஹி, நாங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், நாங்கள் ஒவ்வொருத்தரும் நம்முடைய பிள்ளைகளை கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிறத நாங்கள் என்ன செய்யணும், கவனிக்கணும். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ற நேரம் நல்லா நெருங்கி போச்சு, நீங்கள்லாம் வீட்டுக்கு சமைக்கணும். சுஹ்பத், நீங்கள் பிள்ளைகள்கிட்ட தோழனா பழகுங்க, தோழியாக பழகுங்க. ஆண்களும் தான் பெண்களும் தான், பாப்பாவும் தான் உம்மாவும் தான். பிள்ளைகளை தள்ளி வச்சு பார்க்காதீங்க, பிள்ளைகளை பக்கத்தில் வச்சு பாருங்க. பிள்ளைகள்கிட்ட எப்போவுமே அன்பாக நெருக்கமாக இருந்து பார்க்கணும். சிலர் என்ன செய்யறேன்னா, பாப்பா அம்மா உமா கிட்ட கேட்குற, என்ன அவன் எங்கே போனான், ஏ நீ கேட்க வேண்டியது. உமா கிட்ட கேட்குற, எங்கே உங்களோட பிள்ளை, என்ன மகள் சொன்னீங்கன்னு எங்கே போனாமன்னு கேளுங்க. ஏண்டா உனக்கு உரிமை இல்லையா? பாப்பா உம்மா பிள்ளைகள்கிட்ட நெருங்கி பழகணும். அன்பு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு காரணம் அன்பு தேவை சரியாக நிறைவேற்றப்படாதது. ஒருத்தனோட ஓடி போறா ஒரு பொம்பளை பிள்ளை ஒருத்தனோட ஓடி போறா. நம்ம யோசிச்சு பார்ப்போம், பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு, கூட பிறந்த சகோதரிகளை விட்டுட்டு, பரம்பரை பரம்பரையான இந்த சொத்தை எல்லாம் விட்டுட்டு நேற்று பழகின ஒருத்தனோட ஓடி போறான்னு சொன்னா என்ன நடந்து? நம்மடாக்க சொல்லுவாங்க, அது வசியம் பண்ணிட்டான், சூரியன். ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைக்கு இருந்தது அன்பு தேவை. அந்த அன்பு தேவை அவன் நிறைவேற்றினோன்னு அவனோட ஓடி போய்த்துருவான். அந்த அன்பு தேவை என்ன? நாங்கள் பிள்ளைகளோட உட்கார்ந்து பேசுறதில்ல. நாங்கள் உட்கார்ந்து பேசணும். நமக்கிட்ட இருந்து சரியான அன்பு போகலை, நாம் எடுத்ததையெல்லாம் கண்டிக்கிறோம், நாங்கள் எதிர்த்து பேசுகிறோம். பொத்து பொத்து வாயை பொத்து, முளைச்சி 3 இலை உடலை கதைக்க வந்துட்டான் என்றோம். அப்போ அவளுக்கு இந்த குடும்பத்தில் மரியாதை இல்லை அப்படின்னு உணர்றான். அவள் ஒரு கருத்தை எடுத்த உடனே, சொல்றதுக்கு எடுத்த உடனே, பாப்பா அது வந்து நீங்கள் சும்மா இருங்க மாள், உங்களுக்கு ஒன்றும் விளங்காது, நாங்கள் பெரியாக்கள் பார்த்து செய்கிறோம். அப்போ அவளுக்கு வாய்ஸ் இல்லை, இங்கே என்ன இல்லை, நமக்கு ஒரு பவர் இல்லை.
அவள் அழுதுகிட்டீங்க, என்ன அழுகுற என்று கேட்டுட்டு போயிட்டுருவோம் நம்ம. இங்க வாம்மா, என்னம்மா அந்த பிரச்சனையை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ உங்களுக்கு இருக்கிற அன்பு தேவை. இந்த அன்பை ஒருத்தன் காட்டிட்டானண்டா, கண்ணே உன்னை காணாம என் கண் தூங்குது இல்லை அப்படி என்றுட்டான். நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லைண்டா. அப்படியா, நான் எங்க வீட்டுல எம்போட்டு பேசுறேன், என்ன கணக்கு எடுக்காங்கல்ல, நான் இல்லாம உனக்கு வாழ்க்கை இல்லையா, வரண்டா தூக்கிட்டு போடான்னு போய்த்துருவாள். பிள்ளைதான் அன்பு தேவை. ஆக நம்முடைய பிள்ளைகளுக்கிட்ட நாங்க ரொம்ப நெருக்கமா சுஹ்பத்தா பழகணும். ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ பக்கத்துல உட்கார வச்சு ஒரு சாப்பாட்டு தட்டில் சாப்பிட்டு, இங்கே வாங்கம்மா, ஏன் ஒரு மாதிரி ஆகிறீங்க, இன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்ன பேசுனீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போனீங்களா, என்ன நடந்துச்சு, தலையை தடவி மடியில் வச்சு நாம் தலைக்கு பேன் பார்த்து பக்கத்தில் இருந்து எதுவாக இருந்தாலும் நாங்கள் பேசி குடும்பத்தில் நடக்கிற ஒரு மசோலாவில் பிள்ளைகளுக்கு பங்கு கொடுத்து, பாப்பா ஒரு வீடு வாங்க போகிறாராம், உங்களோட விருப்பம் என்ன மக்கள், நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன விருப்பம். அந்த பிள்ளைகளுக்கு வயசுக்கு ஒரு பவர் வைக்கணும். பாப்பா பிள்ளை ஒரு கருத்து செல்லத்தோட அடக்கப்பட, நீங்கள் வாயப்பத்துங்க சின்ன பிள்ளைகள் நீங்கள் என்று சொல்லாமல் சொல்லுங்க மகள், மகள் சொல்றது நல்லா தான் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைக்கு அடே இந்த குடும்பத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு ஆள், எப்படி ஓடுவாள், முக்கியமான ஒரு ஆள் எப்படி ஓடுவாள்னு கேட்குறேன். எனவே இந்த பிள்ளைகளுக்கிட்ட நெருங்கி பழகுங்க, தோழனா பழகுங்க. போலீஸ்காரனும் கான்ஸ்டபிள் மாதிரியும் பழகிடாம, கள்ளனையும் போலீஸையும் போல பழகாம, பாப்பாண்டா பிள்ளைகளுக்கு கிடு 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 நடுக்குது, உம்மாண்டா கதை கேள பயம். அப்ப இந்த பிள்ளைகள் யாருக்கிட்ட கதைக்கிற? உம்மா கிட்ட போய் கதைக்கணும் போல இருக்கணும், பாப்பா கிட்ட போய் கதைக்கணும் போல இருக்கணும், பாப்பா இப்படி பாப்பா. அப்ப அந்த பிள்ளைகளுடைய அந்த வாலிப பிரச்சனைகள் எல்லாம் உம்மா பாப்பா கிட்ட வந்துடும். உம்மா கிட்ட வந்து மகள் சொல்லுவா, அம்மா இன்னைக்கு ஒருத்தன் கடுதன் இருந்தாம்மா, முடிவு கேட்குறாம்மா, என்ன கல்யாணம் பண்ண போறானுங்கிறாம்மா. அப்படியா மக? அப்பயும் ஆத்திரப்படக்கூடாது. அப்படியா மக? இப்படித்தான் இதெல்லாம் வெறும் இந்த பருவத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம் படாத அவஸ்தையா பாப்பா கிட்ட சொல்லுவோம், அவன் ஆரண்டு பார்க்கணும். பார்ப்போம் நம்ம. ஒன்றும் யோசிக்காதீங்க, நீங்கள் தைரியமாக போங்க, சரியா? நீங்கள் ஒன்றும் பேசிடாதீங்க, அவனை எதிர்த்தும் பேசிடாதீங்க, ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் சும்மா பாட்டுக்கு போங்க, நாங்கள் பார்க்குறோம். அப்போ பிரச்சனை இல்லை. அந்த கதையை கதைக்கிற அளவுக்கு நாங்கள் நெருங்கி இருக்கணும். பாப்பா உம்மா மகன் நம்மக்கிட்ட அந்த கதையை கதைக்கிற அளவுக்கு பாப்பா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். மகனுக்கிட்ட தொடையில் அடித்து, முதுகில் அடித்து, தலையில் அடித்து, தலையை அப்படி கோதி விட்டு என்னடா ஒரு மாதிரி அடிக்க என்ன என்று கேட்கணும். கூட பயணத்தில் எடுத்துக்க போகணும். அங்கங்கே போகும்போது வீட்டு பொறுப்புகளை சொல்லணும். மகன் பாப்பாட கடன் இவ்வளோ இருக்குது, கடையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் இல்லாட்டி நீங்கள் அதை பார்த்து கொள்ளணுமெண்டு. அப்போ ஒரு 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 வாலிபனுக்கு தெரியும் வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, பாப்பா என்னென்ன விஷயத்துல எல்லாம் நோண்டி இருக்கிறார், மூக்க நுழைச்சிக்கிறான்னு தெரியும். அப்போ அந்த பொறுப்புகள் வருது.
எனவே இந்த பிள்ளைகள்கிட்ட நாங்கள் சுஹ்பத்தாக ஒரு நெருங்கி பழகக்கூடிய ஒரு விஷயமும் நமக்கு இந்த நவீன இந்த வளர்ச்சியில் பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் வளராமல் இருக்கிறது தடுக்கிறதுக்கு இவைகளெல்லாம் காரணமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இவ்வளோ விஷயத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதில் நாங்கள் கவனமாக இருப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.